பாப்பா ஹாய், உங்க ஜெனரல் நாலேஜ் டெஸ்ட் பண்ண ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஓகே.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நடந்த முக்கியமான மூணு விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அண்ட் பர்த்டே வந்துச்சு, அண்ட் டாமிக்கு பர்த்டே வந்துச்சு.
ம், அப்புறம்?
அப்புறம் அப்புறம் நம்ம மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் நமக்கு ஆப்ரேஷன் பண்ண புது ரோபோ வந்துச்சு, தெரியுமா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தென் தமிழகத்தின் முதல் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வசதி செய்யப்பட்டது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, என்றும் ஃபர்ஸ்ட், என்றும் பெஸ்ட்.
வணக்கம். ராமாயண காப்பியத்துள் பெரு வீரர்கள் என்று ஒரு பட்டியலிடுவோமேயானால், நன்மைக்கு போரிட்ட வீரர்கள், அதே நேரத்தில் பாசத்துக்கு போரிட்ட வீரர்கள், தவறு என்று தெரிந்த போதும் கூட நன்றிக்காக போரிட்ட வீரர்கள் என்று நாம் பிரித்து பார்த்து கொண்டே போகலாம். அந்த வகையில் பாசத்திற்காகவும் நன்றிக்காகவும் போரிட்ட ஒரு மாவீரன் யார் என்று கேட்டால் அவன்தான் மேகநாதன் என்று அழைக்கப்படுகின்ற இந்திரஜித்தன். ராவணனின் மகன், மூத்த மகன், இளையவன் அக்ககுமாரன். இந்திரஜித்தனை பற்றிய செய்திகளை தேடுகிற போது எங்களுடைய பேராசிரியர் பெரும்புலவர் வேலாயுதமையா அவர்களிடத்தில் நான் இதை பற்றி பேசினேன். அவர்கள் madurai கம்பன் கழகத்திலே வெளியிட்ட நூலிலிருந்து ராமாயணத்திலே கரைகண்ட பெருமையுடைய பேராசிரியர் கு ராமமூர்த்தி அவர்கள் மேகநாதனை பற்றி எழுதிய கட்டுரையை எனக்கு அனுப்பி வைத்தார். உண்மையிலேயே படித்தபோது வியந்து போனேன். எத்தனை ஆற்றலோடும் நுண்ணிய ஆராய்ச்சியோடும் இந்த கட்டுரையை பேராசிரியர் கு ராமமூர்த்தி படைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிற போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. சரி, இனி இந்திரஜித்தனை பற்றி பார்க்கலாம். அதாவது ராமாயணத்தை பொறுத்த மட்டில் நேர்மறையான சிந்தனைகளோடு தர்மத்தை காக்க பிறந்தவன் ராமன். வல்லமை இருந்தாலும் கூட பிறர்மனை நோக்காத பேராண்மை இல்லாத ஒரு குறையின் காரணமாக எதிர்நிலை பாத்திரமாக காட்டப்படுபவன் ராவணன். இந்த இருவருக்குமான போர் முறையாகத்தான் ராமாயணம் நமக்கு காட்டப்படுவதாக நினைக்கிறோம். வால்மீகியும் அதைத்தான் செய்திருக்கிறார். ஆனால் வால்மீகி ராமாயணத்திற்கும் கம்பராமாயணத்திற்குமான வேறுபாடுகளில் ஒன்று என்ன என்று கேட்டால், ராம ராவண யுத்தத்தோடு ராம இலக்குவ இந்திரஜித்தனுடைய போர் முறையையும் ஒன்றாக்கி மும்முனை போராக காட்டுகின்றான் கம்பன். அதாவது ராமன் ராவணனோடும் போர் செய்ய வேண்டியிருக்கிறது, இலக்குவன் இந்திரஜித்தனோடு போர் செய்ய வேண்டியிருக்கிறது.
என்றால் எத்தனை ஆற்றல் என்று பாருங்கள். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு ஆச்சரியம் இதில் கிடைப்பது என்ன என்று கேட்டால், ராமாயணம் அண்ணாமலை பல்கலைக்கழக பதிப்பின்படி பார்க்கிற போது யுத்தகாண்டம் மட்டுமே ஆறு பகுதிகளாக இருக்கும். அது தவிர பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம் என்று தனியாக இருக்கும். இதில் யுத்தகாண்டத்தில் காணப்படுகின்ற பாடல்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பாடல்களை பாடியிருப்பதாக நாம் பார்க்கின்றோம். இதில் ராவணன் போர் செய்த முறையையும் அவனுடைய வீரத்தையும் பற்றி சொல்லுகிற போது அவனை பற்றி சொல்கின்ற பாடல்கள் நானூற்றி எண்பத்தி நாலு பாடல்கள். அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பாடல்களில் ஐநூறுக்கும் உட்பட்ட பாடல்களில் மட்டுமே ராவணனுடைய அந்த வீரம் சொல்லப்படுகிறது. ஆனால் அவருடைய மகனாகிய இந்திரஜித்தனை பற்றி கூறுகின்ற போது இந்திரஜித்தனுடைய தோற்றம் தொடங்கி அவருடைய மறைவு வரைக்குமான பாடல்கள் என்று பார்க்கிற போது எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பாடல்களில் இந்திரஜித்தனுடைய பெருமைகள் சொல்லப்படுகின்றன என்று சொன்னால் இந்திரஜித்தன் எத்தகைய பெருமை மிகுந்தவனாக இருக்கின்றான். இது மட்டுமில்லை, வாவேசு ஐயர் என்று அழைக்கப்படுகின்ற வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் ராமாயணத்திற்கான திறனாய்வு பற்றி எழுதுகிற போது இந்திரஜித்தனுடைய பெருமைகளை இப்படியெல்லாம் வர்ணிக்கிறார். மூன்று பகுதிகளாக அவனை பற்றி குறிப்பிடுகிறார். அவனுடைய வாழ்க்கை வரலாற்றை மூன்று பகுதிகளாக குறிப்பிடுகின்றார். எப்படி என்று பார்த்தால், அரக்க வீரர்களிலேயே மிகச்சிறந்த போராளி Indrajit. Indrajit is the ablest fighter in the Rakshasa army. தந்தையின் கௌரவத்தை காப்பதில் கருத்தாக இருப்பவன். He is the proud defender of his father's glory. இத்தகைய வீரனை அறிமுகப்படுத்துகிற காட்சி ஆச்சரியமாக இருக்கும். இவன் எங்கு நமக்கு முதல் முதலில் சொல்லப்படுகிறான்? உருவமாக காட்டப்படவில்லை. அவனுடைய பெருமையாக சொல்லப்படுகின்ற வார்த்தை என்ன என்றால், மூக்கறுபட்ட சூர்பனகை தன்னுடைய அண்ணன் மகனாகிய இந்திரஜித் இருக்கும்போது தனக்கு இப்படி நிகழ்ந்து விட்டதே என்று சொல்லி தானவரை கரு அறுத்து சதமகனை சிறையிலிட்டு வானவரை பணிகொண்ட மருகாவோ மருகாவோ நூறு யாகங்களை செய்த இந்திரனை நீ அடிமைப்படுத்தினாய், வேறறுத்தாய், அத்தகைய பெருமை கொண்ட நீ எங்கே இருக்கிறாய் என்று சூர்பனகை அவனுடைய பெயரை சொல்லி அவன் பெருமையை சொல்லி அழுகின்றாள். அப்போதுதான் இந்திரஜித்தனை பற்றி நாம் அறிகின்றோம். அதேபோல ராமனின் தூதுவனாக வந்த அனுமன் சீதையை கண்ட பிறகு தன் வலிமையை காட்டுவதற்காக இலங்கை மாநகரத்தில் தன் வீரத்தை காட்ட, அசோகவனத்தை அழிக்க, எதிர்த்த வீரர்களெல்லாம் வீழ்த்த, ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை வீழ்த்தியதோடு ராவணனின் இளைய மகனாகிய அக்கயகுமாரனையும் கொன்று விடுகிறான். இதை கேள்விப்பட்டவுடன் இந்திரஜித்தன் வெகு வேகமாக போருக்கு எழுகிறான்.
இப்படி போருக்கு எழுகின்ற அவனுடைய அந்த வேகம் இருக்கிறதே, அதை பற்றி கம்பர் பாடுகின்ற பாடலிலே எப்படி சொல்லுகிறார்? ஆர்த்தன சுழலும் தாரும் பேரியும் அசனி அஞ்ச வேர்த்து உயிர் குலைய மேனி வெதும்பினர் அமரவேந்தன் சீர்த்தது போரும் என்ன தேவர்க்கும் தேவராய மூர்த்திகள் தாமும் தந்தம் யோகத்தின் முயற்சி விட்டார். இந்திரன் விதிர்விதித்து போனான். முப்பெரும் தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூவரும் தங்கள் கடமையை மறந்தார்கள். என்ன நடக்கப் போகிறதோ என்று என்று அறிமுகப்படுத்தப்படுகிறார். இன்னும் கூட முதலில் அவன் வீரத்தை பற்றி கேள்விப்படுகிறோம். அவன் உருவத்தை நமக்கு காட்டுகின்ற இடம் மிக அற்புதமாக இருக்கும். தூதுவனாக வந்த அனுமன் எங்கு சீதை இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்காக அரண்மனையாக தேடிக்கொண்டு வருகிற போது இந்திரஜித்தனை அந்த அரண்மனையிலே பார்த்துவிட்டு, இத்தகைய வீரனை நான் இதுவரைக்கும் வாழ்நாளில் பார்த்ததில்லை, இவனால் ராம லக்குமணர்களுக்கு போரிலே பெரிய போராட்டம் ஏற்படும், போர் தொடர்ந்து நடப்பதற்கு இவனும் காரணமாக இருப்பான் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு காட்டப்படுகிற போதும் காட்டப்படாமல் இருக்கிற போதும் அவன் வெகுண்டெழுகிற போதும் இந்திரஜித்தனுடைய பெருமை சொல்லப்படுகின்றதை பார்க்கின்றோம். இத்தகைய பெருமை மிகுந்த இந்திரஜித்தன் எத்தகைய ஆற்றலில் போர் செய்தான், எந்த வகையிலே தந்தைக்கு துணை இருந்தான், எப்படி போர்க்களத்திலே மாண்டு வீழ்ந்தான், தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.